அனைத்து ஆன்மீக பெரியோர்களுக்கும் ஆன்மீக சான்றோர்களுக்கும் உலகளாவிய எம் தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஏஎன்ஏ சித்தரின் பரிபூரண ஆசி. டி குன்னத்தூர், அதாவது திருமங்கலம், மதுரையில் திருமங்கலம் டி குன்னத்தூர் பகுதியைச் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய மகான் ஸ்ரீலஸ்ரீ மகாலிங்கம் சாக்கு சித்தர் ஐயா அவர்களுடைய நான்காம் ஆண்டு மகா gurupoojai விழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. அதாவது என்று என்றைக்கு தேதின்னு வந்து பார்த்திங்கன்னா தை அமாவாசையான ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை நாலு முப்பது மணி அளவிலே அங்கே மேல தாளங்களுடன் டி கல்லுப்பட்டி ஸ்ரீலஸ்ரீ பெரிய மகாலிங்கம் சித்தர், அதாவது வந்து சாக்கு சித்தர் என்று அன்போடு அழைக்கக்கூடிய சாக்கு சித்தருடைய நான்காம் ஆண்டு மகா gurupoojai விழாவானது தை வெள்ளிக்கிழமை தை அமாவாசையான ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவிலே அங்கே தீபாராதனை நிகழ்வுகளும், பிறகு ஆறு மணிக்கு அபிஷேகம் நிலைகளும், பிறகு அர்ச்சனை நிலைகளும், காலை ஒன்பது மணி முதல் ஆறு வகையான அலங்கார நிகழ்வுகள் அங்கே வந்து நடைபெறுகிறது. அதே போல் காலையிலே அனைவருக்கும் உணவு ஏற்பாடுகளும், பிறகு பன்னிரெண்டு மணி அளவிலே மகா தீபாராதனை நிகழ்வுகளும் அந்த எல்லையிலே நடக்கிறது. எனவே அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள டி குன்னத்தூர் ஸ்ரீலஸ்ரீ பெரிய மகாலிங்கம் சாக்கு சித்தர் ஐயா அவர்களுடைய மகா குரு பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு குருவுடைய அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கீழே செல்ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஐயாவுடைய சீடர்கள், சிவனடியார்கள் இப்படி அனைவரும் உங்களை அங்கே வரவேற்க ரெடியாக இருக்காங்க. அதனால் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு போங்க. சரியா? நல்லது, நமஸ்காரம்.